இது என்ன விலை சொன்னீங்க?
ஆ, இது 85 சொன்னேன்.
என்ன விலை சொன்னீங்க இது? 85,000.
ஆ, இது
இப்போ சனியாவது இருக்குங்களா?
இல்லை, அது குட்டி போட்டு நம்ம கிட்ட இருக்கு வீட்டில் குட்டி.
பால் கறக்குதுங்களா இப்போது?
பாலெல்லாம் குட்டி போட்டு எல்லாம் இது காஞ்சி போச்சு, எல்லாம் நின்றுச்சு பால்.
காஞ்சி போச்சு. எவ்வளோ நாள் பால் கறக்கும்?
இப்போ பறவை ஒரு 6 மாதம்,
6 மாதம். அதுக்கப்புறம் ஸ்டாப் ஆயிருங்களா?
6-8 மாதம் அந்த மாதிரி கறக்கும்.
ம். 6 8 மாதத்துக்கு அப்புறம் அது எவ்வளோ தீனி போட்டாலும் குறைஞ்சிரும் அந்த பால். திரும்ப சனிக்கு ஊசி போட்டாகும்.
ஆ, வளைங்க வளைங்க.
நீங்களும் ஒரு கேங்காக வருவீங்களா எல்லாருமே? இல்லை
ஆ, இருக்கிற எல்லாம்
ஏய், காளை மாடு இது என்ன விலை வருது? இது என்ன விலை வருது?
அது 1 ரூபா சொன்னேன்.
1 லட்சம், 1 லேக். குட்டை ரகத்துலேயே இது காளை மாடு குட்டி கொண்டு இருக்கிறது பாருங்க. 1 லேக், 1 லட்சம். அது அவருது. இது ரெண்டுமே உருது போட்டேன். அது பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் பாலக்குடிங்களா? நீங்களும் பாலக்குடி அவர்தான் பிரதர்னாரு.
ஆமாம், பாலக்கோடை.
இதில் எத்தனை வருஷம் கண்ணு குட்டிங்க பசங்க?
இது 4 பல்லு, இது 6 பல்லு,
4 பல்லு. வெள்ளையாக்கிறது 4 பல்லு, 6 பல்லு செயல் கலரில் இருக்கிறது.
இது 6 பல்லு.
இது கண்ணு போட்டிருக்குங்களா?
ஆ, ரெண்டும் கண்டு போடல, கிடாரிங்க தான்,
இன்னும் கண்ணு போடல. இன்னும் கண்ணு போடல. இதுவும் இப்போதான் இளங்கன்றுங்க எல்லாம்.
கண்டு போடல. ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலை?
70 70 சொன்னேன், 1.40 சொன்னேன்.
ஒன்று 70,000, 70,000.
ஆமாம்.
ம் ம். அது இடிக்குங்களா ஏதாவது மனுஷங்க?
இல்லை இல்லை,
இடிக்காது.
போதாதா?
பார்த்துட்டு இருக்குது பாருங்க. ரெண்டுமே பொட்டக்கன்றது. பாருங்க மடி எல்லாமே குட்டரக கன்று பசுக்கள். இதுக்கு பேர் ஏதாவது இருக்கு அந்த ரகத்துக்கு?
90 தான், புங்கனூர் தான்.
புன்னூர்.
இதுவும் புங்கனூர்.
ரகம் பேரு புன்னூர். புன்னூர்.
தமிழ்நாடு கொடுத்தாரு.
நாம் பார்த்துட்டு இருக்க பசுக்களோட ரகம் பேர் வந்து
அது வளர்த்தவங்களுக்கே கண்டிப்பாக அதனுடைய ரகம் பேர் தெரியல. இதன் உண்மையான பேர் என்ன? புங்கனூர் பசுக்கள்.
இது குட்டியாக இருக்கு கொஞ்சம் குள்ளையா ரகம் வந்து குன்னூர் இது பேர். 70,000 ஆகுது.
எழுதுதா? எங்கள் வீட்டுக்காரி வீட்லேயே சேர்த்த மாட்டேன்.
ஆ சேத்தோட்டா மாடு வந்திருக்கீங்களா?
எங்கள் வீட்டுக்காரி வீட்லேயே சேர்த்த மாட்டேன்.
பாருங்க, குட்டிக்கோண்டு இருக்கு எல்லாம் குட்டை ரகம் இதெல்லாம். இந்த பக்கம் வாங்க கொஞ்சம்.
இந்த பசுக்களோட விலை கொஞ்சம் 80,000த்துலேருந்து 1 லட்சம் வரைக்கும். இதை இந்த விலைக்கு வாங்கலன்னு கேட்டு ஒருத்தர் சொல்லிட்டு போகிறாரு, என்னோட பொண்டாட்டி வீட்லேயே சேர்த்த மாட்டேன்றது ஒரு இன்னொரு காமெடி.
ஓ, அடிக்கிறதுக்கு வாக்கு சட்டம்.
நாலேஜ் லூமின் அறிவொளி யூடியூப் சேனல் வியூவர்ஸ், இன்றைய பதிவின் அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் தகவல் உலகினுடைய மிகச்சிறிய பசு இனம் பற்றி பார்த்தோம். அதில் இந்தியர்கள் பெருமை கொள்ளக்கூடிய ஒன்று என்னென்னா, இது இந்திய நாட்டைச் சேர்ந்த உயர் ரக பசு இனம் என்று நாம் பார்த்த தகவல்கள் பிடித்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள். மேலும் பல்வேறான அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் பிளேலிஸ்ட்டுக்கு சென்று அனைத்து பதிவுகளையும் அனைத்து உயிரினங்களின் தகவல்களையும் காணுங்கள். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான சுவாரஸ்ய தகவல்கள் பதிவிட உள்ளோம். அனைத்து தகவல்களையும் காண்பதற்கு நாலேஜ் ரூமின் அறிவொளி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள்.